Good morning friends. நிறைய பேர் நம்ம ரோஸ் பறிக்கிறப்ப எப்படின்னு என்ன தவறு பண்ணுவோம் அப்படின்னா, இந்த பூவை மட்டும் பறிப்போங்க. அந்த மாதிரி பறிக்கக்கூடாது. மொட்டு இல்லாமல் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ரெண்டு இலைகள் இருக்குது இல்லைங்களா, இந்த மாதிரி விட்டு இப்படி கிராஸாக நீங்கள் கட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ரோஜா செடியிலேருந்து திரும்பவும் புது துளிர்கள் வரும். பாருங்கள், இந்த ரோஸும் அப்படி தான் நான் கட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு அது பாருங்கள், இந்த ரோஸும் அந்த மாதிரி தான் கட் பண்ணியிருக்கேன். தெரியுதுங்களா உங்களுக்கு? நம்ம இந்த மாதிரி கட் பண்ணுறப்ப நம்ம ப்ரூனிங் பண்ணுற வரைக்கும் நம்ம செடி வந்து துளிர் இல்லாமல் காஞ்சிக்கிட்டு இருக்கிறது. நம்ம இந்த மாதிரி கட் பண்ணுறப்பவே நம்ம இந்த மாதிரி கட் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுலேருந்து புது துளிர்கள் வரும். ஓகேங்களா? மொட்டு இருக்காங்கிறது கவனிக்க வேண்டியதுதான் நம்மளோட கடமை. இதை பாருங்கள், இதுவுமே அப்படி தான் கட் பண்ணியிருக்கேன். சரிங்களா? இதுவே குண்டுமல்லி செடியாக இருக்குது அப்படின்னா கடைசி பூ பூக்குது அப்படின்னா அந்த பூவை பறிச்சுட்டு இதை மாதிரி ஒரு ரெண்டு லீஃப் விட்டுட்டு நீங்கள் கட் பண்ணிங்க அப்படின்னா துளிர் எடுத்துக்கிட்டே இருக்கும், பூக்கள் மலர்ந்துக்கிட்டே இருக்குங்க. பாருங்கள், நான் உங்ககிட்ட இன்றைக்கி நான் கட் பண்ணது எல்லாமே காமிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் செடிகளை வந்து பூ பறிக்கிறப்ப கொஞ்சம் சோம்பேறித்தனப்படாமல் கட்டர் எடுத்துகிட்டு போய் அழகாக கட் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா பூக்கள் எப்போதும் பூத்துக்கிட்டே இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள். Bye friends.